அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக அற்புதமான அட்டகாசமான ஒரு பதிவு. அதனால் இந்த பதிவை யாருமே தவற விடாதீங்க. கடைசி வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த பதிவை பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை விட ஒரு எளிமையான வழிபாடு இந்த சந்திர கிரகணத்தில் செய்வதற்கு வேற எதுவுமே இல்லை. கடந்த இரண்டு நாட்களாக நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். குறிப்பாக அந்த ரெட் மூன், ரத்த நிலவு அப்படிங்கிறது எது, எதனால் வந்து ஏற்படுது, கிரகணம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம், முடியக்கூடிய நேரம், நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், செய்யக்கூடாத சில விஷயங்கள், பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார், அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை இன்று மாலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நாம் நம் வீட்டு ஹாலில் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம் என்ன அப்படின்னு பல பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ பார்க்காதவங்க, விருப்பப்படுறவங்க நம்ம சேனலில் போய் அந்த சில பதிவுகளை செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னா அதை செஞ்சு பார்த்து பயனடைங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு யார் வேணாலும் செய்யலாம். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், சின்ன பசங்க, அது மாதிரி எந்த மதத்தினர் சார்ந்தவர்களும் இதை செய்யலாம். இதை செய்வதற்கு எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோ ரூல்ஸு ரெகுலேஷன்ஸு எதுவுமே கிடையாது. நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, தீட்டு காலங்களில் இருந்தாலும் பரவாயில்ல, பிறப்பு இறப்பு எந்த விதமான தீட்டு காலங்களில் இருந்தாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நிறைய பேர் நம்ம இந்த கிரகணம் சம்பந்தமான விஷயங்களை போடும்பொழுது கர்ப்பிணி பெண்கள் வந்து நாங்கள் செய்யலாமா நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் to be on the safer side நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க. மனசால நீங்கள் உங்களுடைய குலதெய்வ பெயரையோ இஷ்ட தெய்வ பெயரையோ அல்லது உங்களுக்கு என்ன நினைக்க நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளார அதை வந்து நினச்சி பாருங்க, காட்சிப்படுத்தி பாருங்க, இல்லை சில மந்திரங்களை உச்சரிங்க. அது மட்டும்தான் செய்யலாம். நீங்கள் வந்து இந்த விளக்கேற்றுற வேலை, எழுதுகிற வேலை, அந்த வேலையெல்லாம் எதுவுமே நீங்கள் செய்யாதீங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். ஜஸ்ட் மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் நீங்கள் அந்த நேரத்தில் செய்யுங்க. மற்றவர்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, மற்றவர்கள் நீங்கள் யார் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். இதற்கு தேவையானது ஒரு ஸ்கெட்ச் பென்னு, ரெட் கலரோ க்ரீன் கலரோ ப்ளூ கலரோ எடுத்துக்கோங்க. கருப்பு நிறம் வேண்டாம். ஸ்கெட்ச் பெனோ அல்லது பால் பாயிண்ட் பென்னோ அல்லது மார்க்கரோ ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த நவகிரகங்கள்ல சந்திரன் என்பவர் யார்? நம்முடைய மனதுக்கு அதிபதி, நம்முடைய ஆயுளுக்கு அதிபதி. ஒருத்தவர் நல்ல தெளிவான மனதோட தைரியமான மனநிலையோடு எந்தவித இக்கட்டான சூழலில் அவர் இருந்தாலும் அந்த சூழலை எத்தகைய விதத்தில் நம்ம கையாளணும், எப்படி நம்ம மிக எளிதாக அதிலிருந்து வெளியில வரலாம், அந்த டெக்னிக்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. எதற்குமே சோர்ந்து போக மாட்டாரு, எப்பொழுதுமே ஒரு ஆக்கப்பூர்வமான மனநிலையோடு தான் அவர் இருப்பாரு அப்படின்னாலே அவருடைய ஜாதகத்துல சந்திரன் சூப்பரா இருக்காருன்னு அர்த்தம்.
அதே இன்னொருவர் எல்லாத்துக்கும் பயந்து எல்லாத்துக்கும் குழப்பி ஒரு சின்ன விஷயம்னாலே அப்படியே படபடன்னு அவங்களுக்கு வந்துடும், வேர்த்துடும், என்ன செய்யறதுன்னு தெரியாது, அவங்களும் குழம்பிடுவாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களையும் சேர்த்து குழப்பிடுவாங்க. இப்படிப்பட்டவர்கள் அவங்களுக்கு எத்தனை வாய்ப்புகள் தான் வந்தாலும் அதை வந்து அவர்களால் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாது. இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இது ஆயிட்டா என்ன பண்றது, இந்த லாஸை என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்ட்டு அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை தான் ரொம்ப பெரிதுபடுத்தி பார்ப்பாங்க. எந்த ஒரு சின்ன விஷயம் வாய்ப்பு அவர்களுக்கு வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அனுகூலத்தை பார்க்க மாட்டாங்க. மாறாக அதுல வந்து எப்படிலாம் பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிச்சே பல விஷயங்களை அவர்கள் கைவிட்டிடுவார்கள். அவர்கள் அவசியம் சந்திர பகவான் தரிசனம், அந்த மூன்றாம் பெரிய தரிசனம் வருது பாருங்க, அது மாசம் மாசம் அவங்கெல்லாம் பண்ணணும். சரி, இத்தகைய சிறப்பு வாய்ந்த சந்திரனுக்கு உரிய சந்திர கிரகணம் இன்றைய தினம் வருவதால இந்த கிரகணமானது இன்று இரவு சரியாக ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி திங்கட்கிழமை ஏர்லி மார்னிங்கு ஒன்று இருபத்தாறு மணி வரைக்கும் இருக்குது. அதுல மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு நாற்பத்தோரு மணி. இந்த பதினோரு நாற்பத்தோரு மணிக்கு யாருக்கெல்லாம் நீண்ட நாள் ஒரு ஆசை இருக்குது, நீண்ட நாள் ஒரு குறிக்கோள் இருக்குது, ஏதாவது ஒரு குறிக்கோள் என்னுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு குறிக்கோளாக அது இருக்கணும், இது மட்டும் நடந்துச்சுன்னா என்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு குறிக்கோளை எடுத்துக்கோங்க. இப்போ பெற்றோர்னா அவங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும், பிள்ளைகள்னா அவங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும், சின்ன பசங்கன்னா அவங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். ஸோ அவங்கவுங்க என்ன குறிக்கோள் உங்கள் மனசில் நினச்சிருக்கிறீங்களோ மேனிஃபெஸ்டேஷனை நம்ம சின்ன பசங்களுக்கும் சொல்லித்தரலாம். உனக்கு என்ன வேணுமோ நீ அதை பற்றி யோசி, அதை வந்து இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேளு, லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் நம்ம அவங்களுக்கும் சொல்லித்தரலாம். ஸோ அந்த நேரத்தில் நீ எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு சொல்லித்தரலாம். டென்த்தில் நீ வந்து ஸ்டேட் போர்டாக வரணுமா, ஸோ உன்னோட பே நேம் வந்து பேப்பரில் வர மாதிரி நீ யோசனை பண்ணு அப்படின்லாம் நீங்கள் அவங்களுக்கு காட்சிப்படுத்துதல் எப்படி அப்படின்னு அதையும் நீங்கள் அவங்களுக்கு சொல்லித்தரலாம். வீடியோ வந்து கொஞ்சம் இம்ப்ராப்பராக இருக்குது, ஏன்னா நானே வந்து ரைட் ஹேண்டால் மொபைலை வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை நான் ஷோ பண்ணி எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்கல்ல, நான் வந்து ஒரு க்ரீன் கலர் பேனா பேனாவால் ஒரு லைன் வரைஞ்சிருக்கிறேன். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் இருக்குதுல்ல, இந்த இடம் கொஞ்சம் மேடாக இருக்குதுல்ல, அதுதான் வந்து சந்திரமேடு, மூன் மவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் சந்திரமேடு. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது இது வீனஸ் மவுண்ட்டு, சுக்கிரமேடு, கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம். இது வந்து ஜஸ்ட் நம்மளுடைய ரிஸ்ட்டுக்கு மேலே, இந்த மணிக்கட்டுக்கு மேலே இந்த போர்ஷன் தான் வந்து சந்திரமேடு. அதாவது சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த இடம் தான் சந்திரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேடு வந்து எப்படி கொஞ்சம் வெளியில் நல்லா கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, என்ன கலரில் இருக்குது, அதில் கருப்பு புள்ளிகள்லாம் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் பார்த்தே ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய மனது வந்து எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணி சொல்லலாம். ஸோ நம்ம அவ்வளோ டீப்லாம் போக வேண்டாம். ஜஸ்ட்டு இந்த சந்திர மேட்டில் நீங்கள் லைன்லாம் வரைய வேண்டாம். உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த லைனை வந்து வரைஞ்சி காமிச்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் லைன்லாம் வரைய வேண்டாம். இந்த இடத்துல நீங்கள் மிக முக்கியமான ஒரு ஏஞ்சல் நம்பரை வந்து எழுத போகிறீங்க, சரிங்களா? அது என்ன நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரும் ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பர்ஸு. இப்போ சில பேருக்கு இந்த ஏஞ்சல் நம்பர்ஸு, இந்த மாதிரி இந்த சந்திரமேடு அதிலலாம் நம்பிக்கை இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் இதை செய்யுங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் வந்து இதை செய்ய வேண்டாம். ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வந்து முழு பலனை வந்து தராது, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் எழுத வேண்டிய மிக முக்கியமான எண்கள் வந்து ஒன் ஒன் செவன் சிக்ஸ், ஒன்று ஒன்று ஏழு ஆறு. சிகப்பு நிற பேனாவோ பச்சை நிற பேனாவோ அல்லது ப்ளூ நிற பேனாவோ ஸ்கெட்சோ மார்க்கரோ கரெக்டாக லெவன் ஃபார்ட்டி ஒன் பிஎம்க்கு அந்த எண்களை மட்டும் எழுதிட்டு உங்களுக்கு என்ன விருப்பமோ அது நிறைவேறின மாதிரி அதை காட்சிப்படுத்தி பாருங்க. அது மட்டும்தான் நீங்கள் இன்று செய்யணும். நாளைக்கு காலையில் ஆஸ் யூஷுவல் நம்ம குளிக்கும்போது அது போச்சுன்னா கூட பரவாயில்ல. இன்னும் வந்து சொல்லணும்னா இதை வந்து நம்ம இருபத்தோரு நாட்கள் மேனிஃபெஸ்டேஷன் மாதிரியும் நம்ம செய்யலாம். இன்னும் ஒரு பேப்பரில் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் உங்களுடைய விருப்பத்தை எழுதி இருபத்தோரு நாட்கள் உங்கள் தலையணை கீழே வச்சும் நீங்கள் தூங்கலாம். அதெல்லாம் other form of manifestation. So இன்னைக்கு இந்த சந்திர கிரகணம் லூனார் எக்லிப்ஸ் இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பின்பற்றி பாருங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு தரும். ஸோ இதுதான் வந்து அந்த சந்திரமேடு. எழுத வேண்டிய எண்கள் வந்து one one seven six. So இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரெக்வஸ்ட்டு, எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.